ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திரு பன்னி panniru திருமுறை. அதில் முதல் பாகம் திரு ஞான சம்பந்தர் திரு ஞான சம்பந்த பெருமான் அருளியது. முதல் நால்வர் துதி பார்த்துக்கலாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். நால்வர் துதி. பூமியர் கோன் வெற்பொழித்து புகலியர் கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்றொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதூர் திருத்தாள் போற்றி. ஞானசம்பந்தர் அருளிய ஒன்றாம் திருமுறை. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி, காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன், ஏடுடைய மலராள் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. முற்றல் ஆமை இள நாகமோடு ஏனை முலை கொம்பு அவை பூண்டு வற்றலோடு கலனாப் பலி தேர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன், கற்றல் கேட்டல் உடையார் பெரியோர் கழல் கையால் தொழுதேத்த பெற்றம் ஊர்ந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடை ஊரும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன், கருமை பெற்ற கடல் கொல்ல மிதந்ததோர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. பதினொன்றாவது பதி. அருநெறிய மறைவல்ல முனி அகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லார் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருவண்ணாமலை. உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்த அருவித்திரள் மழலை முழுவா திரும்ப அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொள விடு கொம்போடு தீண்டி தூமாமழை துருவல் மிசை துருநுள் துளி ஒளி சிதற ஆமாம்பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. பெருகும் அனல் அண்ணாமலை பிறர் சேர்கடல் நஞ்சை பருகுந்தனை துணைவார் பொடி அணிவாரது பருகி கருகும் இடருடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்குறு நோயடையாவே. வெம்பு பொந்திய கதிரோன் ஒளி விளகும் விரி சாரல் அம்பந்தி மூவெயிலெய்தவன் அண்ணாமலை அதனை கொம்புந்து குயிலாளூர் குழற்காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார் அணி பேணுதல் தவமே. திருப்பழனம். வேதமோது வெண்ணூல் பூண்டு வெள்ளை எரு தேறி பூதம் சூழப் பொலிய வருவார் புலியூர்த் தோளார் நாதவேனெனும் நக்கா எனவும் நம்பா என நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே. வேய் முத்தோங்கு விரைமுன் பறக்கும் வேனும் புறம் தன்னுள் நாவுய தனைய திறலால் மிக்க ஞான சம்பந்தன் பேசற் கினிய பாடல் பயிலும் பெருமான் பழனத்தை வாயிற் பொலிந்த படல் பத்தும் வல்லார் நல்லாரே. கோயில் கற்றாங் கொரியம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லைச் சிற்றம்பலம் மேய முற்றா வெண்திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரைப் பற்றாப் பாவமே. செல்வன் நெடு மாடம் சென்று சேண் ஓங்கிச் செல்வம் மதி தோயச் செல்வம் உயர்கின்ற செல்வன் வாழ்த்தில்லைச் சிற்றம்பலம் மேய செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே செல்வம் செல்வமே ஞாலத் துயர்காழி திருஞான சம்பந்தன் சீலத்தார் கொள்கை சிற்றம்பலம் மேய சூலாம் படையானைச் சொன்ன தமிழ்மாலை கோலத்தார் பாட வல்லார் நல்லாரே. திருநீகண்டம். அவ்வினைக்கு இவ்வினை யாமொன்று சொல்லும் அஃதறிவீர் உய்வினை நாடா திருப்பதும் உந்தமக் ஊனமென்றே கைவினை செய்தெம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்தெம்மைத் தீண்டாப் பெரு திருநீலகண்டம். பறக்கும் மனதினை மாற்றி எம் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடிக் கீழ் பிழையாத வண்ணம் பறித்த மலர்கொடு வந்தெமை ஏத்திப் பணியடியோம் சிற்பில தீவினை தீண்டாப் பெரும் திருநீலகண்டம் திருநீலகண்டம். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். முதலாம் திருமுறை, அதாவது ஒன்றாம் திருமுறை நம்ம பார்த்தது. ஒன்றாம் திருமுறையில் சில சில பதி பதிவு தான் நம்ம பார்த்தோம். நன்றி, வணக்கம்.